Hello friends, நம்ம இப்போ என்ன பார்க்க போகிறோன்னா ஒரு சூப்பரான ஜாப் வேக்கன்ட் தான். இது ஒரு ஃப்ரீ ஜாப் அப்படின்னால எல்லாருமே யூஸ் பண்ணிக்கோங்க. பன்னாட்டு நிறுவனத்தில் இருக்க ஜாப் வேக்கன்ட் கொடுத்துருக்காங்க. என்ன லொக்கேஷனில் இருக்குது அப்படின்னா எண்ணூர் பூந்தமல்லி அம்பத்தூர் சென்னை லொக்கேஷனில் இருக்குது. எலக்ட்ரிக்கல் டெக்னீஷியனுக்கான வேக்கன்ட் இப்போதைக்கு போயிட்டுருக்குன்னு சொல்லியிருக்காங்க. இதுக்கு வந்து நீங்கள் ஃப்ரெஷர்ஸாக இருந்தாலும் சரி, எக்ஸ்பீரியன்ஸ் கேண்டிடேட்டாக இருந்தாலும் அப்ளை பண்ணிக்கலாம். சப்போஸ் நீங்கள் எக்ஸ்பீரியன்ஸாக இருந்தீங்கன்னா பிஎன்சி லைசன்ஸ் வந்து வச்சுருந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஃபஸ்ட்டு ப்ரியாரிட்டி தருவோன்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் எக்ஸ்பீரியன்ஸ் சர்டிஃபிகேட் வச்சுருந்தாலும் உங்களுக்கு ஃபஸ்ட்டு பீரியட் ப்ரியாரிட்டி கிடைக்கும். ஆனால் நீங்கள் ஃப்ரெஷர்ஸாக இருந்தாலும் எக்ஸ்பீரியன்ஸ் கேண்டிடேட்டாக இருந்தாலும் நீங்கள் வந்து ஜாயின் பண்ணிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. குவாலிஃபிகேஷன் பொறுத்தளவுக்கு ஐடிஐ, டிப்ளமா, பிஇ முடிச்சிருந்தா அப்ளை பண்ணிக்கலாம். ஆண்கள் மட்டும்தான் ஜாப் வேக்கன்ட்க்கு எலிஜிபிள்னு சொல்லியிருக்காங்க. ஏஜ் லிமிட் பொறுத்தளவுக்கு பதினெட்டு வயசுலேருந்து நாற்பது வயசுக்குள்ளே இருந்தால் அப்ளை பண்ணிக்கலாம். ஒர்க்கிங் ஹவர்ஸ் பொறுத்தளவுக்கு எயிட் ஹவர்ஸ் நீங்கள் ஒர்க் பண்ணுற மாதிரி இருக்கும். salary ரேஞ்ச் பொறுத்தளவுக்கு இருபத்தஞ்சாயிரரூபா உங்களோட salary இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. ஃபுட் அண்ட் அக்கமண்டேஷன் வந்து கம்பெனி தரப்புலேருந்து நாங்கள் ஃப்ரீயாகவே பண்ணி தருவோம்னு சொல்லியிருக்காங்க. வேறு ஏதாவது இந்த ஜாப் பற்றின டீட்டெயில்ஸ் வேணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா டிஸ்பிளே தர ஹெச்ஆரோட கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். கால் பண்ணி ஃபுல் டீட்டெயில்ஸு தெரிஞ்சுட்டு ஜாபில் போய் ஜாயின் பண்ணிக்கோங்க. வேலை தேடும் அனைத்து ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி சர்க்கிளையும் ஷேர் பண்ணுங்கள். நம்ம வீடியோக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.